நிறைய நான் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற பொருள்களை எல்லாம் அப்படியே கலட்டி ஆராய்ச்சி பண்ணி அதை திரும்ப ஃபிட் பண்ண, என்னடா எல்லாத்தையும் கலட்டி போட்டுட்டேன்னு சொல்லும்போது இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அதை எப்படி ஃபிட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இருந்தது வச்சது நேர்த்தியா அப்படியே அதை சரி பண்ணி வைக்கிற குணங்கள்லாம் அவர்களுக்கு அந்த இன்ஜினியரிங் மைண்ட் எல்லாம் சின்ன வயசுலேயே வந்துருது.
ம். இருக்கும். ம்.
மருத்துவம் சார்ந்த அந்த தா அந்த ஒரு என்ன ஆச்சுன்னா அந்த காயத்துக்கு மருந்து போடுற அந்த மனநிலை வந்துருது. மெடிசன்ஸ் எங்க இருக்கு வச்சிருக்கிறாங்க அம்மா அப்படின்ற அந்த மனநிலை வந்துருது.
ம்.
இதெல்லாம் அப்படியே காப்பி பண்ணி இதனுடைய செயல்பாடு ராகு திசைகிட்ட இவங்கள்ட்ட வந்து நிற்கும்.
ஓ!
அதுல ராகு மகா திசையில ராகு பகவான் நல்ல அமைப்புகள்ல இருக்கணும். அதை தான் திரும்ப திரும்ப நல்ல அமைப்பு அப்படின்னா அங்கேதான் லக்னத்தை பொறுத்து நம்ம மாறுபடுதுன்னு சொல்றோம் இல்லையா?
ம். ம்.
நீங்க
சொல்லியிருந்தீங்க. ராகு தான் வந்து எல்லாத்தையுமே முடிவு பண்ணுவாரு.
முடிவு பண்ணுவாரு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்ப நீங்க நல்ல ஒரு குழந்தையா உங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தி அந்த வாய்ப்புகளால் நீங்கள் வந்து பெரிய உச்சத்தை தொடுறீங்களா, அல்லது அந்த வாய்ப்பே உங்களுடைய வாழ்க்கையை பாதிக்க வைக்க செய்கிறதா அப்படின்னு சொல்றது ராகு திசையினுடைய குணாதிசயத்தை பொறுத்து, அவருடைய இருப்பை பொறுத்து உங்களுக்கு திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு அமைகிறது.
ம். சரி. சரி.